பயங்கரவாத அமைப்புக்கு ஆதரவு அளிக்கின்றீர்களா என்று செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு Pakistan பாதுகாப்புத்துறை அமைச்சர் Khawaja Asif பகிரங்கமாக உண்மையை ஒப்புக்கொண்டுள்ளார். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பஹல்காம் பகுதியில் தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச்சூடு தாக்குதலில் சுமார் 29 இந்திய சுற்றுலா பயணிகள் பரிதாபமாக உயிரிழந்தனர். இதனால் கடும் கோபமடைந்த இந்தியா Pakistan மீது பல்வேறு தடை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்கள் 48 மணி நேரத்திற்குள் இந்தியாவிலிருந்து வெளியேற கெடு விதித்துள்ளது. இந்தியாவிலிருந்து Pakistan உக்கு செல்லும் சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து செய்து Pakistan உக்கு தண்ணீர் செல்வதை நிறுத்தியுள்ளது. இதற்கு பதிலடியாக சிம்லா ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக Pakistan அறிவித்தது. தொடர்ந்து இந்திய எல்லையில் ராணுவ படைகளை Pakistan குவித்து வருகிறது. இதனால் இரு நாடுகளுக்கிடையே போர் மூளும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பரபரப்புக்கு நடுவே தற்போது மிரட்டல் விடுக்கும் வகையில் Pakistan பாதுகாப்பு அமைச்சர் Khawaja Asif பேசியுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்கை நியூஸ் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த அவர் கடந்த 30 ஆண்டுகளாகவே பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆதரவு அளித்து வருவதாகவும் அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட மேற்கு நாடுகளின் ஆதிக்கத்திலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள இதுபோன்ற தீவிரவாதிகளுக்கு உதவுகிறோம் என Khawaja Asif வெளிப்படையாகவே ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளார். பஹல்காம் தாக்குதல் விவகாரத்தில் இந்தியா Pakistan இடையே பனிப்போர் நிலவும் இந்த சூழலில் Pakistan பாதுகாப்புத்துறை அமைச்சர் பொறுப்பற்ற முறையில் பேசியது மேலும் பதற்றத்தை அதிகரித்துள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.